மும்பை அணிக்கு எதிரான முதல் போட்டியிலேயே சம்பவத்தை தொடங்கிய csk முதல் போட்டியில் பிளேயிங் 11இல் யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு மூன்று மாற்றங்கள், கலங்கி போன மும்பை அணி. அதாவது இந்த வருட IPL வரும் 22ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. இந்த தொடரின் முதல் போட்டியில் RCB அணியும் KKR அணியும் மோதுகிறது. அதனைத் தொடர்ந்து 23ஆம் தேதியில் csk அணியும் மும்பை அணியும் மோதுகிறது. அதாவது இந்த சீசனின் csk அணியின் முதல் போட்டி என்பது மும்பை அணியுடன் தான். அதே போல மும்பை அணிக்கும் கூட இந்த சீசனின் முதல் போட்டி என்பது csk அணி கூடத்தான். ஆகவே இந்த போட்டி மீதுதான் ரசிகர்கள் பலருக்கும் அதிக எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த எதிர்பார்ப்பை மேலும் எகிர வைக்கும் விதமாக மும்பை அணியின் இந்த முதல் போட்டியில் கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கரின் மகனான அர்ஜுன் டெண்டுல்கர் களமிறக்கப்படுகிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. பிளேயிங் 11இல் முதல் போட்டியில் அர்ஜுன் டெண்டுல்கருக்கு வாய்ப்பு கொடுக்க இருக்கிறதாம் மும்பை அணி. அதற்கு காரணம், முதல் போட்டியில் ஹார்திக் பாண்டியா மற்றும் ஜாஸ்பிரிட் பும்ரா போன்ற இருவருமே விளையாட மாட்டார்கள். அதுபோக மும்பை அணியின் முக்கியமான பவுலர்கள் சிலரும் முதல் 2 போட்டிகளில் பங்கேற்பதில் சில சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாம். ஆகவே இதை பயன்படுத்தி முதல் போட்டியில் அர்ஜுன் டெண்டுல்கரை களமிறக்க மும்பை நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. மேலும் மும்பை அணி இப்படியாக ஒரு திட்டத்தை கையில் எடுக்க, மற்றொரு புறமோ நம்முடைய csk அணியும் இந்த முதல் போட்டியில் அதைவிட பயங்கரமான திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. ஆமாங்க, இந்த போட்டியில் ருத்ராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங் இறங்காமல் ஒன் டவுன் இறங்க இருக்கிறார். ஓப்பனிங்கில் ரச்சின் ரவீந்திரா மற்றும் டிவான் கான்வே போன்றோர் களமிறங்குகின்றனர். அதே போல 2 டவுன் இடத்தில், அதாவது ருத்ராஜ் களமிறங்கியதற்கு பிறகு 4வது இடத்தில் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் களமிறங்குகிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. KKR அணி எப்படி சுனில் நரைனை ஓப்பனிங் இறங்க வைத்து அதிரடியாக விளையாட வைத்து பயன்படுத்துகிறதோ, அதே போல இந்த சீசனில் அஸ்வினை 2 டவுன் இடத்தில் களமிறக்கி அதிரடியாக விளையாட வைக்க csk முடிவெடுத்துள்ளது. ஆகவே csk மற்றும் மும்பை அணிகள் மோதும் இந்த போட்டியின் பிளேயிங் 11 மூலமாக இப்போதே பகைமை தொடங்கிவிட்டது என்றே சொல்லலாங்க. அது மட்டுமில்லாமல் இதில் கூடுதல் தகவல்கள் என்னவென்றால், டெல்லி அணி ஏலத்தில் எடுத்திருக்கும் நம்ம தமிழக வீரர் நடராஜனை இந்த சீசனின் மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக csk அணி வாங்குவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக IPL வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது தெரியவில்லை என்றாலும் இதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. அதே போலத்தான் டூப்ளசியும் இந்த முறை மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக csk அணிக்குள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. ஆகவே இந்த சீசன் தொடங்கி முதல் பாதியில் csk அணி பின்னடைவுகளை சந்தித்தாலும் இரண்டாவது பாதியில் டூப்ளசி மற்றும் நடராஜன் உள்ளிட்டோர் csk அணிக்குள் வந்து இரண்டாவது பாதியில் csk அணியின் தொடர் வெற்றிகளுக்கு உதவலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.